வேலைத்திட்டத்தை திரைமறைவில் இருந்து எடப்பாடி பழனிசாமி அழிக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருகிறார் திருமங்கலத்தில் விருதுநகர் எம்பி மாணிக்க தாகூர் குற்றச்சாட்டு மதுரை மாவட்டம் திருமங்கலம் பாராளுமன்ற உறுப்பினர் நிதியின் கீழ்மூன்றும் லட்சம் செலவில் கிராம சாவடி அமைப்பதற்கான பூஜையை எம்பி மாணிக்கம் தாகூர் துவங்கி வைத்தார் இதனைத் தொடர்ந்து நிருபர்களிடம் பேட்டி அளித்த மாணிக்க தாகூர் தெரிஞ்ச விஷயம் தான் அண்ணன் அண்ணன் எடப்பாடி அவர்களை பொறுத்த மட்டும் சேலத்தை விட்டு வெளியில வந்திருக்காரு இப்ப சேலத்தை விட்டு வெளியில வந்து அமித்ஷா தலைமையிலே அஹ் அதிமுக நடத்தி வர்றாரு அந்த அமித்ஷா தலைமையிலான அதிமுக ஊரெல்லாம் எப்படி மக்களை கூட்டுகிறார்கள் என்பது நமக்கு தெரியும் அவரை பொறுத்த இது ஒரு முதல் பயணமாக தெரிகிறது ஆனால் அவர்களுக்கு இதுல ரொம்ப மிக முக்கியமாக நாம் பார்க்க வேண்டியது என்றால் அதிமுக வந்து அமித்ஷா அவர்களுடைய திமுகவாக மாறிவிட்டது ஆட்சிக்கு வந்தால் அமிஷா அவருடைய ஆட்சி தான் நடக்க போகிறது மக்கள் அமிஷா அவருடைய ஆட்சியை தமிழ்நாட்டில் ஏற்றுக்கொள்வார்களா என்பதுதான் கேள்வி பயணத்துல நூறு நாள் வழி அதுக்கப்புறம் ஐம்பது நாள் ஆயிடுச்சு அது மக்களை மக்களை பொறுத்த மட்டும்தான் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் ஒரு நாள் வேலையை பொறுத்த மட்டும் மோடி அரசு தொடர்ந்து இந்த வேலையை நிறுத்துவதற்காக பல வகையில சதி செய்கிறது அதுவும் குறிப்பாக கடந்த மூன்று ஆண்டுகளாக பல வகையிலே இதற்கான சதிகளை செய்து வருகிறது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அந்த சதியிலே உடனாக இருந்திருக்கிறார் என்பது போல தெரிகிறது சாமானிய மக்களுடைய உழைக்கின்ற மக்களுடைய சம்பளத்தை வரவிடாமல் நிறுத்தி வைக்கின்ற வரவிடாமல் வர நிறுத்தி வைத்து விட்டு எப்பொழுது எடப்பாடி பழனிசாமி கோருகிறாரோ அப்பெல்லாம் விடுவிப்பதாக அவர்கள் காட்டுவதும் அதே நேரத்தில் வேலையை வைக்க விடாமல் நூறு நாள் வேலைவாய்ப்பு வாய்ப்பு திட்டத்தை வைக்க விடாமல் தடுப்பதும் எடப்பாடி பழனிசாமி தான் இருந்து செயல்படுகிறார் என்பது மிக தெளிவாக தெரிகிறது தான் அமித்ஷா அவர்களுடைய அரசு டெல்லியில் என்ன செய்கிறதோ அதையே தமிழ்நாட்டிலும் அமித்ஷா தலைமையிலான அதிமுக அரசு அமைந்தால் இதையே செய்யும் நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம் நிறுத்தப்படும் நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தினுடைய வேலை பணிகள் குறைக்கப்படும் இதற்கு எதிராக நாங்கள் தொடர்ந்து பாராளுமன்றத்திலே கொடுப்போம் சரியா